வணக்கம். இன்னைக்கு எங்க ஊர் பார்லிமெண்ட் அக்கா ஜோதிமணி அவர்களை பற்றிய வீடியோ தான். என்ன செய்வது, அக்கா பண்ற காமெடி எல்லாம் மக்கள்கிட்ட, கரூர் மக்கள்கிட்ட குறிப்பாக எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை அல்லவா? அதனால என்ன பஞ்சாயத்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க அக்கா அப்படின்னா, பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து வாக்காளர் பட்டியல்களை வந்து சரி பார்க்குறாங்களாமா. அது சம்பந்தமாக கவன ஈர்ப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு கொண்டாந்து அதை அந்த டாப்பிக்கை வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நான் வந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரெஸ் கிளப்பு, அப்புறம் ட்விட்டர், வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயுமே போட்டிருக்கிறாங்க. அக்கா வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இப்படியே ஊரில் உள்ள அரசியல்லாம் பண்ணிட்டு கரூர் அரசியல் பண்ணாமல் இருங்க. அதாவது என்ன எனக்கு கடுப்பாகுதுன்னா, ஏமா கரூரில் வந்து டிஎம்கே காரனையே எல்லாம் சேர்ந்து உங்களை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. ஜெயிக்க வச்சது வந்து நீங்கள் கரூருக்காக ஏதாவது ஒரு கேள்வி, கரூர் டு கோயம்புத்தூருக்கு ரோடு சரியா இல்லை, ஃபோர்வே ரோடு, அதை வந்து தேசிய நாலு வழிச்சாலையாக கொண்டாங்க. இல்லைன்னா கரூர் டு ஈரோடுக்கு ரோடு இல்லை, அதை தேசிய நாலு வழிச்சாலையாக கொண்டாங்க. இல்லை கரூர் டு திருச்சிக்கு ரோடு இல்லை, அந்த திருச்சி ரோடை தேசிய நெடுஞ்சாலையாக நாலு வழிச்சாலையாக கொண்டாங்க. மாயனூர் வரைக்கும் இருக்கு, மாயனூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் இல்லை. இதுக்கு சம்பந்தமா ஏதாவது இன்னொரு ரோடு போட்டுட்டு இருக்காங்க பேரலா, அது வேலைகள் நின்று போய் கிடக்கு. அந்த பிரச்சனை என்ன, அதுக்கு நம்ம எப்படி சுமூகமா தீர்வு காணலாம்? எம்பியா நான் அந்த ரோட்டுக்கு இறங்கி வேலை பார்க்குறேன், கட்சி பாகுபாடின்றி என் மக்களுக்காக நான் இறங்கி வேலை பார்க்குறேன் அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் திராணி வக்கு எதுவுமே கிடையாது. கரூர் மக்கள் தான் உங்களை ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. கரூர் மக்களுக்காக எந்த கேள்வியும் கிடையாது. அங்க வந்து நீங்க வந்து தர்ணா பண்ண ஏதாவது ஒண்ணு பண்ணி கரூர் மக்களுக்காக கொண்டாங்க. எங்க அரசாங்கம் தான் நடக்குது. இங்கிருந்து போன பார்லிமெண்ட் எம்பி நீங்க போய் சொன்னாதானே, ஓ கரூர்ல மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மக்களுக்காக நம்ம இந்த திட்டங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும், ஏன் கரூரை ஸ்மார்ட் சிட்டிக்குள்ள கொண்டாடலாம், அப்படி இல்லை அப்படின்னாலுமே அம்ருத் சிட்டிக்குள்ள கொண்டாடலாம். அதை பத்தி எதுவுமே கேட்கறது கிடையாது. இங்கிருந்து நேராக பீகாருக்கு போறது. பீகார்ல வந்து இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல வந்து நான் வந்து பண்ண போறேன். இந்த பேப்பர்ல துண்டு செய்தியா நான் நிறைய நாள் உங்களை பத்தி சொல்லியிருக்கிறேன், இன்னைக்கும் சொல்றேன் திருப்பி. பேப்பர்ல ஆல் இந்தியா நியூஸ்ல துண்டு செய்தியா வர்றதுக்கான வேலைகள் என்னவோ அதை மட்டும்தான் இந்த அக்கா செய்யுது. கரூர் மக்களே, இந்த அக்காக்காக ஓட்டு போட்டீங்க, நீங்க ஓட்டு போட்ட நீங்க தான் இதெல்லாம் நியாயமானு பார்க்கணும். இந்த ஊர் பிரச்சனையை பத்தி பேசாம இது அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பிரச்சனையை பத்தி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அதர் ஸ்டேட்டுக்கு தான் இந்த அம்மா துண்டு செய்தியில ஆல் இந்தியா எடிஷன்ல வரணுங்கிறதுக்காக இங்க நீங்க ஓட்டு போட்டு அனுப்பியிருக்கீங்க, அப்படிதானே? இதுக்கு நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருந்தா அரசாங்கம் நேரடியாக இங்க எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்து நிற்போம். என்ன பண்றது, நீங்க போடல, இப்ப இந்த அம்மாவும் உங்களுக்காக கேட்க போறதில்ல, கேட்கவும் இல்லை. அதான் எடுத்துக்காட்டாவே சொல்லிட்டேன். இந்த அம்மா பீகாருக்கு போய் நின்றுகிட்டு இருக்கு. எப்படி கரூர் மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? ஓட்டு போட்டு கரூர்ல பிஜேபி வந்திருந்தா இந்நேரம் பிஜேபி எம்பி எல்லா திட்டத்தையும் வாங்கிட்டு வந்து முடிச்சிருந்துருப்பாப்புல, இந்நேரம் பாதி வேலையை கொண்டாந்து இருக்கலாம். ஆனா நீங்க ஓட்டு போடல, இந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டீங்க. இந்த அம்மா ஜாலியா பேப்பர்ல துண்டு செய்தியா வர்றதுக்கான வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு இருக்கு. அக்கா தயவு செய்து திருந்துங்க. கரூர் பாராளுமன்ற மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயத்த பார்லிமெண்ட்ல பேசுங்க. மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க, மீண்டும் எம்பி ஆக்குவாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி துண்டு செய்திகள் வர்றதுக்கான வேலைகளை தயவு செய்து செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.